சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் டெஸ்ட் பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசையில் இந்திய அணியின் வீரரான ஜஸ்பிரித் பும்ரா 883 புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடித்திருக்கிறார். அதேபோல துடுப்பாட்ட வீரர்களுக்கான தரவரிசையில் ஜெய்ஸ்வால் இரண்டாவது இடத்திலும் விராட் கோலி 13வது இடத்திலும் தரப்படுத்தப்பட்டுள்ளார்கள். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 295 ஓட்டங்களால் அபார வெற்றியை பெற்றது. ஆஸ்திரேலியாவின் சொந்த மண்ணான பெர்த் மைதானத்தில் இந்திய அணி வீரர்களின் ஆட்டம் ரசிகர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது. இந்திய அணியின் தலைவராக செயலாற்றிய ஜஸ்பிரித் பும்ரா 8 விக்கெட்டுகளையும் யஸ்வி ஜெய்ஸ்வால் 161 ஓட்டங்களையும் விராட் கோலி சதத்தையும் பெற்றனர். அதேபோன்று KL ராகுலின் அரைச்சதம், நிதிஷ்குமாரின் ரெட்டியின் பங்களிப்பு உட்பட்ட அனைத்து வீரர்களின், குறிப்பாக ரிஷப் பண்டின் அதிரடி என்று அனைத்து வீரர்களும் இந்திய அணியின் வெற்றிக்கு வழிகோலினர். இந்த நிலையில் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் பந்துவீச்சில் பும்ரா 883 புள்ளிகளுடன் முதலிடம் பெற்றிருக்கிறார். தென் அமெரிக்காவின் ரபாடா இரண்டாவது இடத்திற்கும் ஆஸ்திரேலியாவின் ஹேசல்வுட் மூன்றாவது இடத்திற்கும் தரப்படுத்தப்பட்டுள்ளார்கள். இந்திய அணியின் ரவிச்சந்திரன் அஸ்வின் நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறார். இந்திய அணியின் இளம் நட்சத்திர வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் 2 இடங்கள் முன்னேறி 825 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் துடுப்பாட்ட வீரராக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறார். 903 புள்ளிகளுடன் இங்கிலாந்து துடுப்பாட்ட வீரர் ஜோ ரூட் முதலிடத்திலும் இந்திய அணியின் ரிஷப் பண்ட் ஆறாவது இடத்திலும் தரப்படுத்தப்பட்டுள்ளார்கள். இந்திய கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் தந்தைமாரை போன்று மகன்மார் சிறப்பாக விளையாடவில்லை என்ற கருத்து பொதுவாக நிலவி வருகிறது. குறிப்பாக சுனில் கவாஸ்கரின் மகன் இந்திய கிரிக்கெட்டில் நிலைக்கவில்லை. அதேபோல சச்சின் டெண்டுல்கரின் மகனான அர்ஜுன் டெண்டுல்கர் தற்போது அந்த நிலைக்கு உட்பட்டுள்ளார் என்று இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. குறிப்பாக 2025ஆம் ஆண்டு IPL போட்டிகளுக்கான ஏலம் சவுதி ஜெட்டாவில் இடம்பெற்ற போது சச்சின் டெண்டுல்கரின் மகனான அர்ஜுன் டெண்டுல்கரை எந்த அணியும் வாங்கவில்லை. அவரை ஏற்கனவே வீரராக கொண்டிருந்த மும்பை அணியும் முதல் ஏலத்தில் அவரை வாங்கவில்லை. எனினும் இறுதியாக குறிப்பிடப்பட்ட விருப்ப பட்டியல் ஏலத்தின் போது அவரை வெறுமனே 30 லட்சத்துக்கு மும்பை அணி வாங்கியிருக்கிறது. இதன் மூலம் சச்சின் டெண்டுல்கரின் மகனான அர்ஜுன் டெண்டுல்கர் IPL போட்டிகளில் எந்த ஆட்டத்திலும் விளையாடப் போவதில்லை. எனினும் அது அவருக்கு கிடைத்த ஒரு சன்மானமாகவே கருதப்படுகிறது. கிரிக்கெட்டின் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற சச்சின் டெண்டுல்கரின் மகன் இவ்வாறு IPL போட்டிகளில் ஓரங்கட்டப்பட்டிருப்பது அவரின் தரமற்ற விளையாட்டையே குறித்து நிற்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக வேகப்பந்து வீச்சாளராக செயற்பட்டு வரும் அர்ஜுன் டெண்டுல்கர் சிறப்பான பரிதியை இதுவரை கொண்டிருக்கவில்லை. IPL போட்டிகளில் 3 விக்கெட்டுகளை மாத்திரமே இதுவரை அவர் கைப்பற்றியிருக்கிறார். அதே போல அண்மையில் இடம்பெற்ற ஒருநாள் தொடர் ஒன்றில் உள்ளூரில் அவர் 4 ஓவர்களில் 48 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். இதுவும் அவரை IPL போட்டிகளில் மும்பை அணி முதல் தரத்தில் ஏலத்தில் வாங்கமைக்கான காரணம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் சமூக ஊடகங்கள் அர்ஜுன் டெண்டுல்கரை தற்போது விமர்சித்து வருகின்றன. அர்ஜுன் டெண்டுல்கர் ஒரு வருடத்துக்கான பாக்கெட் மணியாக 30 லட்சம் ரூபாவை பெற்றிருக்கிறார் என்று சமூக ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன.